தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Ratna Fan House Sparkling New Year Sale.
December 31 முதல் ஜனவரி 4 வரை 5 நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
இன்றைக்கு ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு இன்றைக்கு எல்லா நிதிகளையும் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். நான் கேட்கிறேன், 5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே ஓல்டு பென்ஷன் தருவோம் அரசு ஊழியருக்கு என்று சொன்னீர்களே, 5 ஆண்டுகள் முடிகின்ற பொழுது இன்றைக்கு அறிவித்தீர்கள் என்று சொன்னால் பார்க்கின்ற மக்களும் அரசு அதிகாரிகளும் என்ன ஏமாளிகளா? ஏதோ தலைவர்கள் ஒத்து போயிருக்கிறார்கள், ஆனால் உங்களால் அதை நடைமுறைப்படுத்த முடியுமா? என்னைக்கு ஜீவோ போட போறீங்க? எந்த தேதியிலிருந்து கொடுக்க போறீங்க? 2021ஆம் ஆண்டிலிருந்து கொடுக்க போகிறீர்களா, இல்லை அதை அரியர்ஸோடு சேர்த்து கொடுக்க போகிறீர்களா என்று பார்த்தால் அதையும் கேட்கிறதுக்கு இன்றைக்கு யாரும் இன்றைக்கு திமுகவில் கூட்டணி இன்றைக்கு கலகலத்து போயிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அமைச்சரவையிலே பங்கு வைக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் நாங்கள் வேண்டாத விருப்பம் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பொங்கல் முடிந்தால்தான் தெரியும் யார் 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 பக்கம் இருக்கிறார்கள் என்பதை பார்த்துதான் இன்றைக்கு அரசியல் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இன்றைக்கு எல்லா ஊர்களிலும் ரூபாய்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஓட்டுக்கு 2000 3000 கொடுக்க போறேன்னு சொல்லுகிறார்கள். கரூரிலே செந்தில் பாலாஜி 1 கிராம் தங்கம் கொடுக்க போறதாக சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் வாங்கி ஒரு நாள் பிரயோஜனம். இதையெல்லாம் மறந்து விட்டு வாங்கி அப்படியே வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் போட வேண்டிய ஓட்டு அது அதிமுக இரட்டை சின்னமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் இந்த சின்னங்களுக்கு விழ வேண்டும். உங்களுடைய நீங்கள் வைக்கிற வேட்டு அவர்களுக்கு விழ வேண்டும்.